ஜேசன் இங்கே பா ஜேசன்.
பாம்பு பாருங்க.
ஜேசன் பாம்பு பாரு.
மேலே ஏறி போகுதுப்பா.
பாம்பு அங்க பாரு, பாம்பு அங்கிட்டு பாரு,
எப்படி சின்ன கேப்பில் போயிருமா?
ஆமாண்ணா.
பாம்பு.
ம்.
ஆமாம்,
கிளம்ப வேண்டியதா?
இதை கூட பாரு, உள்ள வரைக்கும் நீட்டாக
5 6 இருக்குமா.
இதை கூட பாரு, உள்ள நீட்டு பார்க்குற லைட் வருது. உள்ள வரைக்கும் தெரியும், லைட் இருக்குது. அப்போ உள்ள வரைக்கும் போனால்
இந்த வந்து வீட்டுக்குள்ளெல்லாம் வரும். டப்பா வச்சு பிடிச்சி வெளியே விட்டுருவேன்.
இது 4-5 இருக்குது. அது போட்டுச்சுன்னா அப்படியே காலி தான், வேறு யோசிக்கவே தேவையில்லை.
பார்த்து கவனம்.
சார் நல்ல பாம்பு இருக்குது, கடம்பு ஒன்று இருக்குது.
ஜேசன் இங்கே பா ஜேசன்.
பாம்பு பாருங்க.
ஜேசன் பாம்பு பாரு.
மேலே ஏறி போகுதுப்பா.
பாம்பு அங்க பாரு, பாம்பு அங்கிட்டு பாரு,
எப்படி சின்ன கேப்பில் போயிருமா?
ஆமாண்ணா.
பாம்பு.
ம்.
சிவா
பார்த்து பார்த்து பார்த்து.
இது எடுத்தீங்களா?
ஆ, எடுத்தாச்சு. அப்படியே உள்ளே விட்டுருங்க.
அது சின்ன கேப்னாலும் முண்டி உள்ள போகும் சார்.
உள்ளே போயிடும். ம், இவ்வளோ பெருசாக இருக்கே. நல்ல வேலை.
உள்ள வரைக்கும் போகணும்னு வச்சுக்கோங்க.
அந்த வண்டி வீட்டுக்குள்ளெல்லாம் வரும். நான் டப்பா வச்சு பிடிச்சி வெளியே விட்டுருவேன்.
இது 4-5 இருக்குது, அது போட்டுச்சுன்னா அப்படியே காலி தான், வேறு யோசிக்கவே தேவையில்லை.
ம். பார்த்து கவனமாக இருங்க.
சார் மலை பாம்பு இருக்குது, கடம்பு ஒன்று இருக்குது.
பாம்பு உண்டா அது?
ஆமாண்ணா.
ம். ஒரு மஞ்சள் கலரில் இருக்கும் அந்த வண்டி.
பெரிய பெரிய கூட.
ஆமாம், அந்த கொடுக்கிற மட்டும் மஞ்சளாக இருக்கும்.
ம்.
அந்த ஒன்று போட்டாலே போதுங்க.
ஆனால் இவ்வளோ இருந்தால் ஒன்றும் அட்டாக் பண்ணலை. நல்ல வேலை.
இது என்ன செய்யணும்னா ஒரு பால் மாதிரி கட்டும். இப்போ கட்டிக்கிட்டு இருக்குது, இப்போ தான் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்.
கட்டிக்கிட்டு இருக்கு. ம் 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 ம்.
அது எப்படின்னா ஒரு நல்ல ஒரு பால் மாதிரி கட்டும். அந்த பால் கட்டிடுச்சுன்னா அப்புறம் நம்ம பிரச்சனை தான்.
எங்க வருது?
கதம்ப
கருப்பு கலர் போகணும் கூட. அது பாருங்க, அந்த வண்டி தான்.
நம்ம கண்ணை அது கட்டியிருக்கா?
ம்.
அது பெருசாக காட்டில் கட்டுறது கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
எங்கள் வீட்டில் இருக்கு.
ஆனா அது ஒண்ணும் செய்யலையே நம்மள.
பார்த்து ஆனால் ஒன்றும் செய்யலை.
நம்ம ஏன் பண்ணாதனால
நானே பிடிச்சி பிடிச்சி வெளியே விட்டேன். அன்னைக்கு கூட ஒன்று செத்து கிடந்துச்சுன்னு சொன்னல கீழே.
ஆமாம், நடந்து போயிட்டு இருந்துச்சு.
சுத்துச்சுன்னா விஷமாகுது. நம்ம ஆளே காலி பண்ணிடணும். அது பாரு, அதான் வந்துருச்சு. இதான். ஏய்
அட்டாக் பண்ணிடுறேன்.
எடு எடு பாப்பா.
அப்பா இங்கே வாப்பா,
கூப்பிடு பிள்ளைகளை கூப்பிடு காமி. பிள்ளைகளை கூப்பிடு, பிள்ளைகளை கூப்பிடு காமி.
அப்பா இங்கிட்டு வாப்பா, இங்கிட்டு வாப்பா.
பிள்ளை ஏ பிள்ளைகளை கூப்பிடு காமி.
எனக்கு அசிங்கம்.
பாம்பு பாரு வந்து.
பாம்பு பாருங்க.
அப்பா இங்கே வாப்பா, அப்பா வா, இங்க வாப்பா. வண்டு வண்டு போகுது, வண்டு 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 வண்டு
வந்து பாரு, பாம்பு பாரு.
பாம்பு பாரு, பாம்பு பாரு.
வண்டு வண்டு.
வந்து ஒன்றும் செய்யாத.
அந்த ஒரு வண்டு தான் இல்லை, ஒன்றும் பண்ணாது.
நல்ல பாம்பு, நல்ல பாம்பு தெரியுமா?
பாம்பு பாரு, அங்கே பாரு.
ஜேசன், ஜேசன் இங்கே பா ஜேசன்.
இது பாம்பு பாரு. உங்கள் நம்பர் இதானுங்களா? ஸ்டோர் பண்ணிக்கவா?
ஆமாம் சார், சிவா.
உங்கள் பேர் மட்டும் சிவா.
ரெண்டு நம்பர் என் நம்பர் தான். நீங்கள் எனக்கு பண்ண நம்பர் சரி, எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புன நம்பர் சரி, ரெண்டுமே நம்பர்.
உங்கள் நம்பர் இதானுங்களா? ஸ்டோர் பண்ணிக்கவா?
ஆமாம் சார், சிவா.
உங்கள் பேர் மட்டும் சிவா.
ரெண்டு நம்பர் என் நம்பர் தான். நீங்கள் எனக்கு பண்ண நம்பர் சரி, எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புன நம்பர் சரி, ரெண்டுமே நம்பர்.
உங்கள் நம்பர் இதானுங்களா? ஸ்டோர் பண்ணிக்கவா?
ஆமாம் சார், சிவா.
உங்கள் பேர் மட்டும் சிவா.
ரெண்டு நம்பர் என் நம்பர் தான். நீங்கள் எனக்கு பண்ண நம்பர் சரி, எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புன நம்பர் சரி, ரெண்டுமே நம்பர்.